என்னுடைய மகன் அந்த நேரம் வீர்ச்சாவு.
உங்களோட மகன்?
மகன் மூத்தவன். இந்தியன் ஆர்மியோட போராடி வீரச்சாவடைஞ்சது. அப்ப முதல் முதல் அந்த தாயக பாட்டுண்டைக்குள்ள அந்த பாட்டு எனக்கு கிடைச்சது ஒரு பெரிய ஒரு, நீங்க கேட்ட கேள்வி முக்கியமான கேள்வி. பெரிய ஒரு ஆனந்தம் என்னன்னா, அந்த முதல் மாவீரர் வணக்கம்னு சொல்லி அந்த பாட்டை நான் பாடினதும் என்னுடைய பிள்ளையும் வீரச்சாவடைஞ்சது. அப்ப அந்த பாட்டு எனக்கு கிடைச்சது பெரிய ஒரு ஆனந்தம்.
வாழும் போதில் மானத்தோடு வாழ்பவன் தானே தமிழன். தன் வாசலில் அடிமை சேவகம் செய்து வாழ்பவன் என்ன மனிதன்? வாழும் போதில் மானத்தோடு வாழ்பவன் தானே தமிழன். தன் வாசலில் அடிமை சேவகம் செய்து வாழ்பவன் என்ன மனிதன்?
வழியில் இடரும் பகைகள் எரிய வருக வருக தமிழா. வழியில் இடரும் பகைகள் எரிய வருக வருக தமிழா. உன் விழியில் வழியும் நீரை துடைத்து வெளியில் வருக தமிழா.
எம்மை நினைத்து யாரும் கலங்கக்கூடாது. இனி இங்கே மலரும் சின்ன பூக்கள் வாடாது. எம்மை நினைத்து யாரும் கலங்கக்கூடாது.